ஒளி படைத்த கண். நமது உடலில் இரண்டு கண்கள் இருக்கிறது. இரண்டு கண்களுமே ஒன்றைத்தான் பார்க்கிறது. நாம் பார்க்கின்ற வானம் வண்ணமாக இருக்கிறது, நீலக்கலராக இருக்கிறது. இந்த நிலவை பார்த்தால் வெள்ளை நிறமாக தெரிகிறது. அதிகமான பார்க்கக்கூடிய சக்தி நம் கண்களுக்கு இருக்கிறது. நம்மால் நிலவையும் பார்க்கிறோம், சூரியனையும் பார்க்கிறோம். அதற்கு அப்பால் இருக்கக்கூடிய நட்சத்திரங்களையும் பார்க்கிறோம். வானத்தில் மேகங்களை பார்க்கிறோம். இந்த வானத்தில் இருந்து மழை பொழிவதையும் பார்க்கிறோம். இடியையும் கேட்கிறோம். காதால் இடியையும் கேட்கிறோம். மின்னலையும் கண்கள் பார்க்கிறது. குளிர்காலத்தில் இந்த உடல் குளிர்கிறது. கோடை காலத்தில் உடல் வேர்க்கிறது. பறவைகள் எல்லாம் காலையிலே தன் துணையை, நான் இங்கே இருக்கிறேன், என்னை தேடாதே என்று குரல் கொடுக்கிறது. அது எல்லாம் என் காதில் விழுகிறது. ஒரு இடத்திலிருந்து வேறு இடத்திற்கு நான் நடந்து போகிறேன். வாயால் பேசுகிறேன், சாப்பிடுகிறேன். கைகளால் இந்த இயற்கையை வணங்குகிறேன். தாய் தந்தையருக்கு வணக்கம் சொல்கிறேன். இதெல்லாம் எனக்கு யார் தந்தார்கள்? என் தாயும் தந்தையும் தானே. எனக்கு அவர்களைத்தானே தெரியும், வேறு யாரை தெரியும்?
நான் தாயின் வயிற்றில் பிறந்த பொழுது நான் யார் என்று தெரியாது. நான் ஆணா பெண்ணா என்று தெரியாது. என் உறுப்பை பார்த்துவிட்டு நீ ஆண் என்று சொன்னார்கள். என் தாய் அருகில் இருந்த ஒரு ஆணை பார்த்து இவர்தான் உனது அப்பா என்று சொன்னார்கள். அருகிலே இருந்தவர்களை காண்பித்து இவர் உனது அண்ணன், இது உனது அக்காள் என்று அவர்கள்தான் எனக்கு சொன்னார்கள். அது என்ன மொழி என்று தாயிடம் கேட்டேன். இதுதான் உனது தாய்மொழி, தமிழ் என்றார்கள். ஆஹாஹா, என்ன அழகு, என்ன இனிமை! அமுதை பொழியும் தமிழை காதில் தேன் வந்து பாயும் பொழுது என்ன இனிமை, என்ன அழகு, என்ன அற்புதம்! எல்லாமே இந்த பூமியிலே நாம் இந்த கண்களால் பார்க்கும் பொழுது, காதால் கேட்கும் பொழுது, வாயால் பேசும் பொழுது, நாக்கால் சுவைக்கும் பொழுது என்னுள்ளே ஐந்து புலன்களும் பகுத்தறிவால் நிறைந்து இருக்கிறது என்பதைக் கண்டு நான் ஆனந்தம் அடைந்தேன். ஆனந்தமாக உணர்கிறேன். இந்த காலையில் இந்த நாள் இனிய நாளாக உங்கள் எல்லோருக்கும் அமைய என் நல்வாழ்த்துக்கள்.